இன்றைக்கு சின்ன சின்ன விஷயம், ஒரே ஒரு வார்த்தை, என்ன ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாதா? ஒவ்வொரு வார்த்தைக்கு பிடிக்கிறீர்கள் என்று சொல்லி நீங்கள் கேட்காதீங்க. இந்த ஒவ்வொரு வார்த்தை சொன்னால் நம்ம இறைவன் நரகத்துக்கு கூட்டிட்டு போய் வா, நரகத்தில் நம்மை போட்டு விடுவான் என்று சொல்லி ஒரு அச்ச உணர்வின் காரணத்தினால் தான் இன்றைக்கு ஒவ்வொரு வார்த்தையை நம்ம பயன்படுத்தும் பொழுது இன்னும் பல விஷயத்தை சொல்லிட்டே போகலாம். இன்னைக்கு கொட்டாவி விடுறாங்க. கொட்டாவி விட்டா என்ன துவா ஓதணும்? யாருக்கா தெரியுமா? கொட்டாவி விட்டா என்ன துவா ஓத வேண்டும்? எந்த துவாவும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், கொட்டாவி விடுறதா வாயில கை வைங்க, அடக்கிக்கோங்க. ஏன் அதை பார்த்து சைத்தான் சிரிக்கிறான், நீங்கள் சவுண்ட் விடுவதையோ அல்லது வாயை பிளப்பதை பார்த்து சைத்தான் சிரிக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை? சைத்தான் இருக்கிறான்ல, சைத்தான் சிரிக்கிறான், சைத்தான் வந்து பாதுகாப்பு துவா என்ன? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி கொட்டாவி விட்டால் அவுது பில்லாஹ் சொல்லுகின்றோம். அதே போன்று ஆமீன் சொல்ல.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நேயர்களே, நண்பர்களே, இன்று நாம் பார்ப்பது இந்த கொட்டாவி விட்டதற்கு பிறகு அவுது சொல்லலாமா சொல்லக்கூடாதா என்று. முன்னால் பேசின இந்த சகோதரர் சொல்லிக்கிறத பார்க்குறோம். அவுது சொன்னால் அது நரகம், அல்லாஹ் கொண்ட நரகத்தில் போடுவான் என்றெல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறாரு. எனவே அது சம்பந்தமாகத்தான் இந்த பதிவு. குறிப்பாக இந்த பதிவில் நாம் முன்வைக்கக்கூடிய விஷயங்கள் இது மாதிரி குர்ஆன் ஹதீஸை பேசக்கூடிய யாரிடமும் எந்த ஒரு அடிப்படையுமே கிடையாது. அடிப்படை என்றால் குர்ஆன் சுன்னா, குர்ஆன் ஹதீஸிலிருந்து சட்டத்தை இவர்கள் சொல்வதற்கென எந்த விதமான அடிப்படை விதிமுறைகள் வழிமுறை எதுவுமே இல்லாமல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையாக தனக்கு தோன்ற வித முறையில் சட்டங்கள் சொல்லி கொண்டு போகிறதால தான் மக்கள் இன்றைக்கு குழம்பி கொண்டும் குழப்பப்பட்டு கொண்டும் என்ன செய்கிறது, யார பேச்சை கேட்கறதுன்னு தெரியாமல் தடுமாறி போய் நிற்கிறது நாங்கள் பார்க்குறோம். அதுக்கு காரணம் ஆளையால் நினைச்சதை சொல்கிறது. அதுவும் இப்போ பொதுமக்கள் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஒவ்வொருத்தரும் திணறி இருக்கிறாங்க. எனவே இந்த கொட்டாவி விட்டுக்கு விட்டதுக்கு பிறகு அவுது சொல்வது சம்பந்தமாக நாம் எங்களுடைய ஐமத்துல் அர்பா என்ற நான்கு இமாம்களுடைய கருத்து ஒன்றுமே இங்கே சொல்லாமல், இமாம்கள் சார்ந்த கருத்து ஒன்றுமே இங்கே சொல்லாமல், இவர்கள் குர்ஆன் ஹதீஸை பேசக்கூடியவர்கள் அவர்கள் சார்ந்த தலைமை பீடங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை மாத்திரம் இங்கு தருகிறோம். அதுவும் நாம் மிக முக்கியமான சில விஷயங்கள் தர இருக்கிறோம். அதில் ஒன்றுதான் இவர்களால் ஏற்கப்பட்ட மிக முக்கியமானவர் தான் பின் பாஸ்ன்னு சொல்லக்கூடியவர். அது சவுதியுடைய முஃப்தியாக கருதப்பட்டு இருந்தார், நீண்ட காலம் இருந்தவர். அதே போல் அங்கு கத காலியாராக கதா பொறுப்பில் இருந்தவர். நீண்ட சவுதியுடைய மிக முக்கியமான பொறுப்பு இடங்களில் மிக முக்கியமான பதவி தாங்குனராக அவர் வந்து இருந்து நீண்ட சேவை செஞ்சவர். எனவே அவர்களால் முழுமையாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஆள் என்று கூட சொல்லலாம். அவர் கூட சொல்கிறாரு, அதாவது கொட்டாவி விட்டால் பொதுவாக ஹதீஸில் வந்த முறைப்படி மறைக்க வேண்டும், தடுக்க வேண்டும், கையால் மறைக்கணும். ஆனால் அவுது சொன்னால் அது பிழை இல்லை. லா ஹரஜ ஃபலா பஅஸ என்ற வாசகத்தை தான் அவர் பாவிச்சிருக்கிறாரு. எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு இப்போ சொல்லியிருக்கிறாரு. அது இன்ஷா அல்லாஹ் அடுத்தது நாங்கள் அவருடைய அந்த ஃபத்வா
الأخت سامية عبد الله تقول في هذا السؤال: قالت لي الأخوات بأن قول أعوذ بالله من الشيطان الرجيم بعد التثاؤب بدعة، لأنها لم ترد عن النبي صلى الله عليه وسلم، وإذا قالها الإنسان هل يأثم؟
لا حرج في ذلك، لأن هذا مأخوذ من قوله جل وعلا: وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله، والرسول صلى الله عليه وسلم التثاؤب من الشيطان، فإذا تثاءب أحدكم فليكظم ما استطاع. فالناس إذا قالوا أعوذ بالله من الشيطان الرجيم لا بأس، لأنه من الشيطان، لكن لم لا, لا يقال أنها مستحبة، من فعلها فلا بأس، لأن الرسول أخبر أن التثاؤب من الشيطان، والله يقول سبحانه: وإما ينزغنك من الشيطان فاستعذ بالله، فالتعوذ بالله من الشيطان عند التثاؤب لا حرج فيه، لا يقال إنه سنة لعدم وروده، ولكن لا حرج فيه، مثل ما يقول أعوذ بالله من الشيطان الرجيم دائما عند قيامه أو قعوده أو عثرته أو ما أشبه ذلك. نعم.
أحسن الله إليكم سماحة الشيخ. سائل من القصيم ألف صاد عين يقول: ما حكم الاستعاذة عند التثاؤب، وهل ورد دليل على ذلك؟
لا حرج فيها لأنها من الشيطان، لكن لم يرد شيء يدل على استحبابها، لكن أخبر النبي صلى الله عليه وسلم أن التثاؤب من الشيطان، فإذا تثاءب أحدكم فليختم ما استطاع، في اللفظ الآخر فليضع يده على فيه، هذا يدل على أنه من الشيطان، فإذا قال أعوذ بالله من الشيطان الرجيم فلا بأس، لكن لم يرد في هذا شيء عن النبي صلى الله عليه وسلم، إنما أمر بالكظم، يعني ضم الفم عدم فغره، وكذلك وضع اليد على الفم، كل هذا مستحب، لأن الشيطان إذا فغر فاه يضحك منه، فالسنة أن يكظم ما استطاع وأن يضع يده على فيه، هذا هو السنة. وإذا قال أعوذ بالله من الشيطان فلا حرج إن شاء الله.
لا حرج. جزاكم الله خيرا سماحة الشيخ.
இந்த இடத்தில் அவரிடம் கேட்கப்பட்ட கேள்விதான், அவுது சொல்வது கொட்டாவி போனவுடன் பிதாத்தாகி விடுமா என்று கூட கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் அவர் முழுமையான விஷயத்தை தெளிவாக சொல்லிவிட்டு, நீங்கள் மறைக்கிறது தான் சுன்னத்தான விஷயம், தடுக்கிறது தான் சுன்னத்தான விஷயம் கொட்டாய் வரக்குள்ள. அதே நேரம் அவுது சொல்கிறது லா ஹரஜ, எந்த பிரச்சனையும் கிடையாது, ஃபலா பஸ என்ற விஷயம் சொல்லியிருக்கிறாரு. எனவே கொட்டாவி போனால் அவுது சொல்கிறதால நரகம் அல்லது பிதாத்து வழிகேடு என்ற விஷயம் ஒரு பொழுதும் அதன் மூலமாக உண்டாக மாட்டாது என்ற விஷயத்தை அவர்கள் மூலமாக வழங்கி அவர்களுடைய அவர்களால் ஏற்கப்பட்ட சிறந்த உலமாக்கள் மூலமாக நாங்கள் விளங்கி வச்சிருக்கிறோம். மேலும் இன்னும் சிலர் சொல்கிறாங்க ல மேனியா, எந்த தடையுமே மார்க்கத்தில் வரையில்லைன்னு சொல்கிறார்கள். எனவே இதில் எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாதுன்ற விஷயத்தை தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.